திண்டுக்கல் மாவட்டத்திற்கு வருகை தரும் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு திண்டுக்கல் மாவட்ட எல்லையான பாண்டியராஜபுரத்தில் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளரும் பழனி சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில்குமார் அவர்கள் தலைமையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வேடசந்தூர் எம்எல்ஏ காந்திராஜன், மாவட்ட கழக பொருளாளர் சத்தியமூர்த்தி, மாவட்ட துணைச் செயலாளர் நாகராஜன், நிலக்கோட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் கரிகால பாண்டியன் மற்றும் பலர் கலந்து கொண்டு உற்சாக வரவேற்பு முதல்வருக்கு அளித்தனர். அங்கு கூடியிருந்த மக்களும் தொண்டர்களும் உற்சாக ஆரவாரம் செய்து உற்சாக வரவேற்பு நல்கியதை பார்க்க முடிந்தது. வணக்கம், இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.